முகவர்கள், பாலிசிதாரர்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி கோவையில் எல்ஐசி முகவர்கள் போராட்டம். அகில இந்திய L I A F I Life Insurance Agent Federation of India முகவர்கள் சங்கத்தின் வழிகாட்டுதலின்படி பதினாலு லட்சம் எல்ஐசி முகவர்கள் மற்றும் கோடிக்கணக்கான பாலிசிதாரர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டி எல்ஐசி நிர்வாகம், ஐஆர்டிஏஐ நிர்வாகம், மத்திய அரசு ஆகியோரின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் கோவை, ஈரோடு, திருப்பூர், நீலகிரி ஆகிய மாவட்டங்களை உள்ளடக்கிய கோவை கோட்ட ஆயுள் காப்பீடு முகவர்கள் சங்கத்தினர் இன்று காலை பதினோரு மணியளவில் கோவை செஞ்சிலுவை சங்கம் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் கோவை கோட்ட ஆயுள் காப்பீடு முகவர்கள் சங்கத்தை சேர்ந்த நூற்றுக்கணக்கான முகவர்கள் பங்கேற்று கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். பாலிசிதாரர்களின் போனஸை உயர்த்துதல், பாலிசியின் மீதான கடன் வட்டியை குறைத்தல், பாலிசி மீதான ஜிஎஸ்டியை நீக்குதல், அனைத்து முகவர்களுக்கும் மருத்துவ காப்பீடு வழங்குதல், அனைத்து முகவர்களுக்கும் விபத்து காப்பீடு பத்து லட்சமாக வழங்கிடுதல், முகவர் சட்டம் இரண்டாயிரத்தி பதினேழில் முகவர்களை பாதிக்கும் சரத்துகளை மாற்றுதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இந்த போராட்டமானது நடைபெற்றது.
பதிமூணு லட்சம் முகவர்களுடைய வாழ்வாதாரத்தை பறிக்கிற விதத்தில் இதை மட்டுமே நம்பி தங்களுடைய வாழ்க்கையை, தங்களுடைய எதிர்காலத்தை அமைத்துக் கொண்டு இந்த நிறுவனம் எங்களுடைய உயிரான நிறுவனம், இந்த நிறுவனம் இந்திய நாட்டை காக்கிற நிறுவனம், இந்திய நிறுவனம் உலக அரங்கில் ஒரு ஒப்பற்ற நிறுவனம், இந்த நிறுவனத்தில் நான் பணி செய்வது பெருமை என்கிற அந்த நோக்கத்தில் உழைத்துக் கொண்டிருந்த பதிமூணு லட்சம் முகவர்களுடைய வாழ்வாதாரத்தை பறிக்கிற விதத்தில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பாக அறிவிக்கப்பட்ட அந்த முடிவுகள் இன்றைக்கு இந்தியாவே திரும்பி பார்க்கிற விதத்தில் முகவர்கள் போராட்டத்தில் இறங்கி இருக்கிறார்கள். இப்படி.